Kappalur சுங்கச்சாவடியை அகற்றக் கோரி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் கணேஷ் பாபு. கணேஷ் பாபு, போராட்டம் குறித்த முழு தகவல்.
மதுரை அருகே திருமங்கலத்தில் உள்ள கப்பலூர் சுங்கச்சாவடி கடந்த 2011ஆம் ஆண்டு ஒன்றிய அரசால் தொடங்கப்பட்டு அன்று முதல் இயங்கி வரும் நிலையில் அந்த சுங்கச்சாவடி விதிமுறையை மீறி அமைக்கப்பட்டுள்ளதாகவும் பல முறை உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டண விலக்கு இன்றி வசூல் செய்த சுங்கச்சாவடியை உடனடியாக அகற்றக் கோரியும் சுங்கச்சாவடியில் உள்ள மாநில அரசுக்கு சொந்தமான சர்வீஸ் ரோட்டை ஆக்கிரமித்துள்ளதால் அதனை மீட்டுத்தரக் கோரியும் பல முறை உள்ளூர் வாகன ஓட்டிகள் சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகத்திடமும் ஒன்றிய அரசிடம் முறையிட்டும் எந்த பலனும் அளிக்கவில்லை. இந்நிலையில் சுங்கச்சாவடி திடீரென உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று முதல் உள்ளூர் சுங்கச்சாவடி உள்ளூர் வாகன ஓட்டிகளும் 50% கட்டணத்தை நிச்சயமாக செலுத்த வேண்டும் என வாய்மொழி உத்தரவு அளித்துள்ளபடியால் கடந்த 2 தினங்களுக்கு முன்பே உள்ளூர் வாகன ஓட்டிகள் பல்வேறு போராட்டத்துக்கு தயாராகி இருந்தனர். இந்த நிலையில் இத்தொகுதியின் எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான RP Udhayakumar தலைமையில் இச்சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விதிமுறையை மீறி அமைக்கப்பட்ட சுங்கச்சாவடி அகற்ற கோரியும் கட்டண விலக்கை ரத்து செய்ய கோரியும் போராட்டத்தில் கோஷமிட்டு வருகின்றனர். இச்சுங்கச்சாவடியில் உள்ள 10 கவுண்டர்களும் முழுவதுமாக ஆக்கிரமிப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வாகன ஓட்டிகளும் அதிமுகவினரும் போராட்டத்தினால் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. இதனால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்களும் மாணவ மாணவிகளும் அவ்வழியை சென்று வர முடியாத அளவிற்கு அரசு பேருந்தும் நகர் பேருந்தும் இயக்கப்படாத காரணத்தினால் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் போராட்ட குழுவினர் மற்றும் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar தலைமையில் உள்ள 200க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகளையும் போலீசார் கைது செய்து வருகின்றனர். இச்சம்பவத்தால் சுங்கச்சாவடி நிர்வாகம் அங்குள்ள கவுண்டர்கள் அனைத்தும் ஒரு மணி நேரமாக ஸ்தம்பித்து நிற்கின்றன.
விவரங்களுக்கு நன்றி கணேஷ் பாபு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.